Hello friends, welcome to Village Recipes. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஆரோக்கியமான பாலக்கீரை கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதில் ஒரு சாஸ் பேன் வச்சுட்டு நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க பாலக்கீரையை அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு மூணு முறை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் மண் போக. ஸோ அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே கீரை வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு கட்டி வெள்ளை பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் போல் சீரகம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அது ரெண்டுத்தையுமே கட் பண்ணி அது உள்ளேயே சேர்த்துக்கிறேன். இப்போது நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த கீரை வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது friends. Two to three minutes ஒரு கொதி வந்தாலே போதும். இந்த கீரை வந்து குயிக்காக நம்ம செஞ்சிடலாம். ஸோ இப்போ கீரை வந்து பொரியலாவோ குழம்பாவோ கூட்டாவோ செஞ்சு கொடுத்தா சாப்பிடாத குழந்தைகள் கூட இந்த மாதிரி நம்ம கடையல் செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இந்த பாலக்கீரை ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பிளேட்டில் எடுத்து இதை மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். கீரை வந்து சூடாக இருக்கும்போது நம்ம மிக்ஸி ஜார்லேயோ இல்லை மண் சட்டியிலையோ வச்சு கடையும் போது கீரையோட கலர் வந்து மாறிடும். ஸோ அதனால் நல்லா ஃபேனில் வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் அதை பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போது கீரை நல்லாவே ஆறிடுச்சு. இதை நான் வந்து இன்றைக்கி மிக்ஸி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் மண் சட்டியில் வச்சு கூட நீங்கள் கடைஞ்சி கூட எடுத்துக்கலாம். நான் குழந்தைக்கு கொடுக்கறதுனால நல்லா ஃபைனாகவே அரைக்க போகிறேன் கீரையை. ஸோ இப்போ கீரையை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போது கீரைக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்காக நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது கீரையை நம்ம தாளிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ அதில் நான் வந்து சுத்தமான கடலை எண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போது ரெண்டு மூணு வரமிளகாய் எடுத்து ஒன்று ரெண்டுமா உடச்சி வச்சுருக்கேன். ஸோ அதையும் அது கூடவே சேர்த்துக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். தேவைப்படுறவங்க விருப்பப்படுறவங்க நீங்கள் கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம், தாளிக்கும் போது நல்லாயிருக்கும். பட் நான் குழந்தைக்கு கொடுக்கறதுனால கடலைப்பருப்பு எதுவும் சேர்க்கலை. இப்போது அரைச்சி வச்சுருக்க கீரையும் அதுக்குள்ளேயே சேர்த்துடலாம்.
இதில் ரொம்ப தண்ணியெல்லாம் விட்டு அரைக்கணும்னு தேவையில்லை. லைட்டாக மிக்சி கழுவின தண்ணியை மட்டும் அலசிட்டு அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அதுவே வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ இப்போது கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சாலே போதும். கீரையில் நல்லாவே உப்பு எல்லாமே ஏறிடும். அவ்வளோதாங்க, பாலக்கீரை கடையல் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.